மறுபடியும் பாக்யாவோட வீட்டுக்கு போன கோபிக்கு கிடைத்த அதிர்ச்சி எதிர்பாராத சம்பவம் ஒன்று பார்த்தீங்கன்னா இன்னைக்கான Bakkiyalakshmi serial நடந்திருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் கோபி பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் பாக்யாவோட வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. ஆனால் ராதிகாவும் அவங்களுடைய அம்மாவும் பார்த்தீங்கன்னா இப்போ பாக்யா மேலவே பழிய போடுறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் கோபி தன்னுடைய அம்மாவோட கிளம்ப பாக்யா ஈஸ்வரி கிட்ட அவரை மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிட்டு வர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கெஞ்சியும் பார்க்குறாங்க. ஆனால் என்னோட பிள்ளையோட உயிரில் நீ விளையாடாத அப்படிங்கிற மாதிரி பாக்யா கிட்ட கையெடுத்து கும்பிட்டுட்டு எமோஷ்னலாக பேச பாக்யா ஒரு கட்டத்தில் எதுவுமே சொல்ல முடியாமல் நிற்கிறாங்க. கோபி ரூமை விட்டு வெளியே வரும்போது ராதிகா அங்கே நிற்கிறத பார்த்ததும் கோபி நான் போயிட்டு வரேன் ராதிகா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தன்னோட அம்மா பிள்ளைகளோட கார்ல ஏறி போறாரு. அப்போ செழியன் அண்ட் இனியா ரெண்டு பேருமே பாக்யாவை அங்கேயே விட்டுட்டு நீ தனியா வீட்டுக்கு வந்துருமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போறாங்க. எழில்கிட்ட இவங்க ஏன் இப்படி பண்றாங்கன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி இனி அவர் அந்த வீட்டுக்கு வந்தா நான் எப்படி சமாளிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி பாக்யா பார்த்தீங்கன்னா புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா எழிலும் போனதும் ராதிகா வந்து இதுக்கு தானே ஆசைப்பட்டீங்க, கோபி மேலே உங்களுக்கு உள்ளுக்குள்ள பாசம் இருக்கு, அதனால தான் ஹாஸ்பிட்டல்லையே நீங்கள் இருந்து பார்த்துக்கிட்டீங்க, நீங்கள் என் மேலே பாசம் இருக்கிறதாகவும் எனக்காக பேசுறதாகவும் நடிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்யா, நான் உங்களுக்காகத்தான் எங்கள் வீட்டில் சண்டை போடுறேன், எல்லாத்தையும் நேர்ல இருந்து பார்த்துட்டு நீங்கள் இப்படி சொல்கிறீங்கன்னா உங்களுக்கு விளக்கம் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி பதிலடி கொடுத்துட்டு அங்கே இருந்து கிளம்புறாங்க பாக்யா. அதை தொடர்ந்து கோபியை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்ததும் ஜெனியை ஆரத்தி தட்டு எடுத்துட்டு வரும்படி ஈஸ்வரி சொல்ல ஜெனி தனக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி மறுக்கிறாங்க. இதனால ஈஸ்வரியை ஆரத்தி தட்டு எடுத்துட்டு வந்து ஆரத்தி எடுத்து கோபியை வந்துட்டு உள்ள கூட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறமா பாக்யா அங்க வரவும் கோபிக்கு சாப்பாடு தனியா செஞ்சு கொடுக்குமாறு ஈஸ்வரி சொல்ல அதுக்கு பாக்யா கோவப்படுறாங்க. நீங்க தானே கூட்டிட்டு வந்தீங்க, நீங்க தான் அவரை பார்த்துக்கணும், அவர் அந்த ரூமை விட்டு வெளியே வந்து அதை செஞ்சு கொடு இதை செஞ்சு கொடு இந்த மாதிரி எதுவும் கேட்கக்கூடாது, இந்த வீட்டு விஷயத்துல எந்த நாட்டாமையும் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி ஈஸ்வரியை திட்டிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கத்துல ராதிகா வீட்டுக்கு போனதும் அவங்களுடைய அம்மா கோபிக்கு ஆரத்தி எடுக்கிறதுக்காக ரெடி பண்ற அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு ராதிகா அவர் இங்க வரல அந்த வீட்டுக்கு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல மயு நான் அப்பாவை ரொம்ப மிஸ் பண்றேன், நாலு நாளா பார்க்கல அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறமா ராதிகா கண் கலங்கி அழுததும் நான் உனக்காக இருக்கேன் அம்மா அப்படிங்கிற மாதிரி மயு பார்த்தீங்கன்னா ராதிகாவை சமாதானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே கமலா நான் போய் அவர்கிட்ட பேசிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி கோவமா அங்கிருந்து கிளம்புறாங்க. அடுத்ததா பாக்யா வீட்டு வாசல்ல ஜெனியோட பேசிக்கிட்டு இருக்கும்போது கமலா அங்க வந்து பாக்யாவை திட்டுறாங்க. நீங்க நினைச்ச மாதிரி நடந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்டு திட்டிக்கிட்டு இருக்கும்போது பாக்யா நீங்க என்ன திட்ட வேண்டிய அவசியம் இல்லை, உள்ள இருக்கிறவங்கள போய் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல நீங்க எல்லாருமே கூட்டு களவாணிங்க தானே அப்படிங்கிற மாதிரி கமலா பாக்யாவை திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோட் பார்த்தீங்க அப்படின்னா முடியுது. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.